முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். என்னம்மா? முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். ஆசிரியர் யாருங்க? குமரகுருபரர். ரொம்ப முக்கியமான பகுதி, நல்லா கவனிக்க வேண்டிய பகுதி. புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? சிற்றிலக்கியங்கள்ல ஒன்னா கொடுக்குறாங்க பிள்ளைத்தமிழ் இல்லைங்களா? நிச்சயமா பிள்ளைத்தமிழை பத்திலாம் கொஸ்டின் இல்லாம இருக்காது. புரியுதுங்களா? குறவஞ்சி, பிள்ளைத்தமிழ், புரியுதுங்களா? உலா சொல்ற விஷயம் புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? அது மாதிரி ரொம்ப முக்கியமான பல்லு, சரிதானுங்களா? அதனால அந்த பிள்ளைத்தமிழை பத்தின செய்தியை கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபுல்லாலாம் சொன்னா நீங்களாம் நோட் பண்ணிக்க முடியாது. குறிப்பு நான் அனுப்புறேன், நீங்க அழகா எழுதிக்கலாம். முக்கியமான சில செய்திகளை மட்டும் நான் அப்படியே சொல்றேன், உங்ககிட்ட நீங்க காதால கேளுங்க. சரிதானா? ரைட், கவனிங்க. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் வந்து பாத்தீங்கன்னா குமரகுருபரர். இந்த நூலை அவர் எங்க எழுதினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவைகுண்டம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஸ்ரீ வைகுண்டம். புரியுதுங்களா? அதாவது புள்ளிருக்கும் வேலூர்னு சொல்றாங்க. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் அவர் எங்க எழுதினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புள்ளிருக்கும் வேலூர் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அந்த ஊருடைய பேரே பாத்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோவிலாம். பிராக்கெட்ல எழுதிக்கோங்க. புரியுதுங்களா? வைத்தீஸ்வரன் கோவில். அந்த கோவில்ல தான் என்ன செஞ்சிருக்காருன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை பாடியிருக்கிறாரு. ஏங்க மேடம் எடுத்தோடனே பாடின இடத்த சொல்றீங்க அப்படின்னா இவருடைய படைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? மதுரை கலம்பகம், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், காசி கலம்பகம், புரியுதுங்களா? அந்த நீதிநெறி விளக்கம், புரியுதுங்களா? திருவாரூர் நான்மணி மாலை, திருவாரூர் மும்மணி கோவை, புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? அப்புறம் சகலகலா வள்ளி மாலை, இதெல்லாம் அவருடைய முக்கியமான படைப்பு. இதெல்லாம் எந்தெந்த இடத்துல எழுதினாருங்கிறது ரொம்ப அவசியம். புரியுதுங்களா? ஊர் ஊரா ஒரு இடத்துல உட்காந்து ஒரு எழுதலை எதையுமே, ஊர் ஊரா போய் போய் ஒரு 3 நூல் 4 நூல் அங்கங்கே, சிதம்பரத்துல கொஞ்சம், திருவாரூர்ல கொஞ்சம், காசியில கொஞ்சம், மதுரையில கொஞ்சம், அந்த மாதிரி எழுதி வச்சிருக்கிறாரு. புரியுதுங்களா? அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து குறிப்புகள்ல கொடுத்துட்றேன் உங்களுக்கு. புரியுதுங்களா? அதெல்லாம் உட்காந்து நீங்க இப்ப எழுதிட்டு இருக்க முடியாது. குறிப்புகள்ல கொடுத்துறேன். சந்தேகம் இருந்தா நீங்க எனக்கு அந்த இதுல வாட்ஸ்அப்ல எனக்கு கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். சரிதானா? ரைட், ஓகே, கவனிங்களேன். அதாவது சந்தத்துடன் உள்ள பாடலில் உயிர்ப்பு அதிகம் இருக்கும், கேட்போருக்கும் ஈர்ப்பு இருக்கும். ஏற்றம் இறைத்தலுக்கு ஏற்ற சந்தத்தை கொண்டது நாட்டுப்புற தமிழ். ஏற்ற இறக்கம். புரியுதுங்களா? குழந்தையினுடைய தலை அசைத்தலுக்கும் சந்தம் அமைத்து தருவது பிள்ளை தமிழ். புரியுதுங்களா? அப்ப இவரு என்னத்துக்கு பிள்ளை தமிழ் பாடியிருக்கிறாரு, எதை வச்சு பிள்ளை தமிழ் பாடியிருக்காரு அப்படின்னா வைத்தியநாதபுரியில் கோவில் கொண்டுள்ளதெல்லாம் முக்கியமான விஷயம்ப்பா, எப்படியும் கேட்கலாம் உங்களுக்கு வினா. புரியுதுங்களா? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல பாட்டுடை தலைவன் யாரு கேட்கலாம். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? அப்ப இதுல பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வைத்தியநாதபுரியில் கோவில் கொண்டுள்ள முருக பெருமான் தான் இதோடைய பாட்டுடை தலைவன். சொல்ற விஷயம் புரியுது இல்ல உங்களுக்கு? அதனாலதான் இதை சொல்லிட்டு உங்களுக்கு நான் பாட்ட ஆரம்பிக்கிறேன். புரியுதுங்களா? வைத்தியநாதபுரியில் கோவில் கொண்டுள்ள முருக பெருமான் அவரை குழந்தையா பாவிச்சு பாடுறாருமா அவரு. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? பிள்ளை தமிழ்னா என்ன அர்த்தமா? பிள்ளை தமிழ்னா என்ன அர்த்தம்? அதாவது வந்து பாத்தீங்கன்னா இறைவனையோ இறைவனையோ அல்லது அரசனையோ அல்லது ஒரு நாட்டினுடைய தலைவனையோ, புரியுதுங்களா? இறைவன், அரசன் அல்லது தலைவன், இதுல 3 பேர்ல யாராவது ஒருத்தவங்களை குழந்தையாக பாவிச்சு அவங்களுடைய செயற்கரிய செயல்களை எடுத்து இயம்புவது பிள்ளைத்தமிழ். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? யார் 3 பேரு? அரசனா இருக்கலாம், அல்லது இறைவனா இருக்கலாம், அல்லது ஒரு நாட்டினுடைய தலைவனா இருக்கலாம். புரியுதுங்களா? இந்த 3 பேர்ல யாராவது ஒருத்தவங்களை குழந்தையாக பாவிச்சு, நிறைய கவிஞர்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க குழந்தையா பாவிச்சு பாடுறாங்க. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? இப்ப கண்ணனை குழந்தையா பாவிச்சு பாடினவர் யாருன்னா நம்ம பெரியாழ்வாரு. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? ராமனை குழந்தையா வச்சு பாடினார் யாருன்னா இந்த குலசேகர ஆழ்வார். புரியுதுங்களா? நம்ம என்ன சொல்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒருத்தவங்கள குழந்தையா பாவிச்சு பாடுறாங்க. சரிதாங்களா? இப்ப கம்பனை ஒருத்தர் குழந்தையா பாவிச்சு கம்பனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடினாரு. புரியுதுங்களா? கனகராஜ் அப்படின்னு ஒரு புலவர் கம்பனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறாரு. ஏன் நம்ம பாவேந்தர் பாரதிதாசனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடிருக்கிறாங்க. புலமை பித்தன் தேனரசன்லாம், புலமை பித்தன் தான். ஆமா, புலமை பித்தன் அவர் வந்து பாத்தீங்கன்னா இவரு பாரதிதாசனுக்கு பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறாங்க. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு பாரதியாருக்கு பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறாங்க. பாரதியாருக்கு வெள்ளியங்கிரி அப்படின்னு சொல்றவர் வந்து பாத்தீங்கன்னா பாரதியாருக்கு பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறாரு. சரிதாங்களா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒருத்தவங்கள ஒரு முக்கியமானவங்கள ஒரு தலைவரை அந்த மாதிரி வச்சு பிள்ளைத்தமிழ் பாடுவாங்க. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வைத்தியநாதபுரியில் கோவில் கொண்டுள்ள முருகப்பெருமானை குழந்தையாக பாவிச்சு ஏதாவது ஒரு பருவத்தை கொடுத்து அந்த குழந்தைக்கு பாடுறது, ஏதாவது ஒரு பருவம். புரியுதுங்களா? அப்ப பிள்ளைத்தமிழுடைய பருவங்கள்லாம் நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதெல்லாம் நான் பின்னாடி உங்களுக்கு சொல்லுவேன். புரியுதுங்களா? அதை இப்ப நம்ம ஆரம்பிச்சோம்னா செய்தி நமக்கு உங்களுக்கு குழப்பிடும். சரிதாங்களா? கன்ஃபியூஸ் ஆயிடும். அதனால செய்தி என்னன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம சொல்லுவோம். சரிதானுங்களா? இப்ப இந்த டாபிக்ல என்ன பருவத்தை அவர் யூஸ் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்கீரை பருவம். என்ன பருவம்ப்பா? செங்கீரை பருவத்தை பயன்படுத்தி அந்த முருகப்பெருமான அந்த பருவத்துல ஒரு 5ல இருந்து 6 மாசம் தான் செங்கீரை பருவம். அந்த பருவத்துல அந்த முருகப்பெருமான் என்னென்னலாம் செய்வாரு, எப்படியெல்லாம் அவர் இருக்கிறாரு, அவர் அழகிய தோற்றம் என்ன அப்படிங்கறத அழகா அந்த பாடல் வரிகள்ல சொல்லியிருக்கிறாரு குமர குருபரர். சரிதானுங்களா? கவனிங்களேன். செம்பொன் நடி சிறு கிங்கினியொடு, செம்பொன் நடி சிறு கிங்கினியொடு சிலம்பு கலந்தாட, கிண்கிணியொடு சிலம்பு கலந்தாட, திருவரையறை ஞானரை மணியொடு மொழி திழகரை வடமாட, மொழி திகழறை வடமாட, பைம்பொன் நசும்பிய தொந்தியொடு சிறு பண்டி சரிந்தாட. சொல்ற விஷயம் கவனிங்க, திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து பாருங்க. செம்பொன் நடி சிறு கிண்கிணியொடு சிலம்பு கலந்தாட, சிறுவரை அரைஞான் அரைமணியொடு மொழி திகழறை வடமாட, பைம்பொன் நசும்பிய தொந்தியொடு சிறு பண்டி சரிந்தாட, பட்ட நுதற்பொழி பொட்டொடு வட்ட சுட்டி பதிந்தாட. புரியுதுங்களா? வட்ட சுட்டி பதிந்தாட, கம்பி விதம் பொதி குண்டலமும் குழை காதும் அசைந்தாட.
புரியுதுங்களா? காதுல இருக்கக்கூடிய அந்த குண்டலங்கள் குழைகள் அதுவும் அசைந்தாட அப்படின்னு சொல்றாரு. கட்டிய சுழியொடு முச்சியும் முச்சி கதிர் முத்தொடு மாட. புரியுதுங்களா? முச்சின்னா தலையுச்சி கொண்டை, அந்த கொண்டையில இருக்கக்கூடிய அந்த முத்துமணி மாலைகள் தொங்க விடப்பட்ட ஒரு அணிகலன், அந்த அணிகலனும் சேர்ந்து ஆடுதுவா அப்படிங்கிறாரு. புரியுதுங்களா? கவனிங்க. வம்பவள திருமேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை ஆதி வைத்திய நாதபுரிக்குக நாடுக செங்கீரை அப்படின்னு சொல்றாரு. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். அப்படியே நாலே லைன்ல உங்களுக்கு நான் சொல்றேன், அப்படியே கேட்ச் பண்ணிக்கங்க விஷயத்தை. அதாவது உன்னுடைய கால்களில் அணிந்திருக்கக்கூடிய சிலம்பும் கிண்கிணியும் சேர்ந்தாட. அப்படியே ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே வரேன், ஏன்னா இது அடிக்கடி பொறுத்துகளை கேட்கறாங்க. சரிதானுங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது உன்னுடைய கால்ல, உன்னுடைய பாதத்தை, உன்னுடைய கால்ல அணிந்திருக்கக்கூடிய சிலம்பும் கிண்கிணியும் சேர்ந்தாட. புரியுதுங்களா? உன்னுடைய இடையில் நீ அணிந்திருக்கக்கூடிய அரை ஞான் அதுவும் சேர்ந்தாட. அரை ஞான் அதுவும், அதை இடையில கட்டுவாங்கல்லம்மா, நம்ம அருணா கொடின்னு சொல்லுவோம் பிள்ளைங்களுக்கு கட்டுறது இல்லைங்களா? அரை ஞான் அதுவும் சேர்ந்தாட. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? அடுத்தது உன் காதுல இருக்கக்கூடிய குண்டலம் குழை, ரெண்டு அணிகள்னு சொல்றாரு காதுலயே. புரியுதுங்களா? குண்டலங்களும் குழைகளும் இணைந்தாட. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? உன்னுடைய நெற்றியில் உள்ள வட்ட சுட்டி பதிந்தாட, நெற்றி சுட்டி போடுவாங்க இல்லைங்களா? உன் நெற்றியில் உள்ள வட்ட சுட்டி பதிந்தாட. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? உன்னுடைய தலையில இருக்கக்கூடிய தலையுச்சி கொண்டை, தலையுச்சி கொண்டைன்னா அதுக்கு பேர் என்ன அணிகலன்னா சூழி அப்படின்னு சொல்றாங்க. தலைச்சூழி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரியுதுங்களா? அதுவும் இணைந்தாட உன் பொன் வயிறு சரிந்தாட. வைத்தியநாதபுரியில் கோவில் கொண்டுள்ள முருக பெருமானே நீ செங்கீரை ஆடுக, உன் பவளம் போன்ற திருமேனியும் செங்கீரை ஆடுக அப்படின்னு சொல்றாருமா. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? திரும்பவும் சொல்றேன். உன்னோட கால்ல இருக்கக்கூடிய சிலம்பும் கிண்கிணியும் சேர்ந்தாட, உன்னுடைய இடையில் கட்டியிருக்கக்கூடிய அரை ஞான் அதுவும் பதிந்தாட, உன்னுடைய காதுல இருக்கக்கூடிய குண்டலங்களும் குழைகளும் இணைந்தாட, உன்னுடைய நெற்றியில இருக்கக்கூடிய வட்ட சுட்டி பதிந்தாட, உன்னுடைய தலையுச்சி கொண்டையாகிய சூழி அதுவும் இணைந்தாட. புரியுதுங்களா? உன் பொன் வயிறு சரிந்தாட வைத்தியநாதபுரியில் கோவில் கொண்டுள்ள முருக பெருமானே நீ செங்கீரை ஆடுக, உன் பவளம் போன்ற திருமேனியும் செங்கீரை ஆடுக அப்படின்னு சொல்றார். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? அப்போ செங்கீரை பருவம், இந்த பருவத்துல வந்து குழந்தை என்ன செய்யும்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயம். அதாவது இருகை ஊன்றி 5ல இருந்து 6 மாசம்னா கணக்கு பண்ணி பாருங்களேன். செங்கீரை பருவம்னா என்ன ஸ்டேஜாம்பா? 5 மாசம் தான், 5வது மாசம் தான். புரியுதுங்களா? அந்த கணக்குக்கு முடிவுக்காக 6ன்னு சொல்றோம். புரியுதுங்களா? 5 to 6 சரிதாங்களா? இருகை ஊன்றி ஒரு கால் மடக்கி ஒரு கால் நீட்டி. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? இருகை ஊன்றி ஒரு கால் மடக்கி ஒரு கால் நீட்டி மென்மையாக முகமசைந்து ஆடும். எது மாதிரி அப்படின்னா, அந்த செங்கீரை எப்படி வளர்ந்த பருவத்துல காத்துல அந்த அதோடைய நுனிப்பகுதி என்ன செய்யும்? அப்படியே லைட்டா அப்படி வளையும் இல்லைங்களா? தண்டுகீரை, செங்கீரைன்னா தண்டுகீரை, புரியுதுங்களா? அப்ப அந்த தண்டுகீரை நல்ல வளர்ச்சி பெற்றதுக்கு அப்புறம் அந்த இள நிலையில என்ன செய்யும்னா அதோடைய முனைப்பகுதி காத்து அடிக்கும் பொழுது லைட்டா அப்படி பெண்ட் ஆகி அப்படியே அப்படி ஆடுமா. அந்த மாதிரி இந்த ஸ்டேஜ்ல குழந்தை என்ன செய்யுமாங்க, அந்த இருகையை ஊனிக்கிட்டு ஒரு காலை மடக்கிக்கிட்டு ஒரு காலை நீட்டிக்கிட்டு மென்மையாக முகமசைந்து ஆடுமா இந்த ஸ்டேஜ்ல குழந்தை. அப்ப இந்த ஸ்டேஜை வச்சு யாரை வச்சு பாடுறாருன்னா, வைத்தியநாதபுரியில் கோயில் கொண்டுள்ள முருகப்பெருமான பாட்டுடை தலைவனா வச்சு குமரகுருபரர் பாடுறாரு. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? அப்ப இந்த ஸ்டேஜ்ல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னா, இந்த செங்கீரை பருவத்துல குழந்தை பொருள் தெரியாத ஒளியை எழுப்பும். என்னம்மா செய்யுமா குழந்தை? பொருள் தெரியாத ஒளியை இந்த ஸ்டேஜ்ல எழுப்பும். சரிதானா? ஓகே தானுங்களா? ரைட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வேற என்ன கொடுத்துருக்குறாங்க என்னன்னு நம்ம பார்ப்போம், கவனிங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளும் அதை நீங்க படிச்சிருங்க. இலக்கண குறிப்பும் பகுபத உறுப்பு இலக்கணமும் உங்களுக்கு நான் சொல்லாம போயிருப்பேன். இலக்கண வகுப்பு உங்களுக்கு எடுக்கும் பொழுது நீங்க அதெல்லாமே அழகா எடுத்து பார்த்துக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு எடுத்துருவாங்க. சரிதானுங்களா? ரைட், ஓகே, கவனிங்கம்மா. நான் சொன்ன அந்த செய்தி என்ன அப்படிங்கிறது அதுல இருக்கு. அப்படியே ஒரு கிளான்ஸ் நீங்க ரீட் பண்ணிக்கலாம். ரைட், ஓகே, கவனிங்களேன். பிள்ளைத்தமிழை பத்தி முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன், அதை முதல்ல என்னன்னு தெரிஞ்சுங்க, அப்புறமா இதை எடுத்து பார்த்துக்கலாம் நீங்க. சரிதானுங்களா? 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணு பிள்ளைத்தமிழ்மா. காதுல வாங்குங்க, நீங்க எழுத முடியாது இப்போ. சரிதானா? 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணு பிள்ளைத்தமிழ்மா. பிள்ளைத்தமிழினுடைய வகை எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 வகைமா. பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்னு கேட்பாங்க. எத்தனை பருவம்னு நான் உங்களை கேட்கல. எத்தனை வகைப்படும்னா ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? பிள்ளைத்தமிழின் வகைன்னா என்னன்னு சொல்லணும் நீங்க? ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழின் பருவங்கள் அப்படின்னு கேட்டா 10 பருவம். புரியுதுங்களா நான் சொல்றேன்னு? அந்த 10 பருவத்துல பொதுவான பருவம் எத்தனைப்பான்னு கேட்டா 7ன்னு சொல்லணும். வேறுபட்டது எத்தனைன்னு கேட்டா 3ன்னு சொல்லணும். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? பொதுவான பருவம் எத்தனைங்க? 7 பருவம், வேறுபட்டது 3. புரியுதுங்களா? அப்ப அந்த ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் அந்த வளர்ச்சி பருவத்துல சொல்லுவாங்கன்னா 3 பருவம் இவங்களுக்கு வேற அவங்களுக்கு வேற. புரியுதுங்களா?
அப்ப பொதுவான பருவம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுங்க பார்ப்போம். காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, ஆம்புலி. இது ஏழுமே என்னமா பொதுவான பருவம். ஆண் பிள்ளைங்களுக்கு, ஆண் குழந்தைங்களுக்கா இருந்தாலும் பெண் குழந்தைங்களுக்கா இருந்தாலும் பொதுவான பருவம். ஆனா ஒரு 3 பருவம் மட்டும் வேறுபடும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்கு பாருங்களேன், கழங்கு, அம்மானை, ஊசல் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்ப கழங்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து பெண்களை வந்து நீராட்டக்கூடிய பருவம். புரியுதுங்களா? தண்ணியை பார்த்தா குதிக்கும் பிள்ளைங்க. புரியுதுங்களா? என்ன சொல்றேன்? அந்த நீராட்டக்கூடிய பருவம். புரியுதுங்களா? தண்ணியில விளையாடக்கூடிய அந்த பருவம் கழங்கு. அம்மானை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா காய் விளையாட்டு. நம்ம எல்லாருமே விளையாடி இருப்போம் இல்லைங்களா? அந்த நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு ஜல்லி இறங்கும் பாத்தீங்களா? அந்த ஜல்லியெல்லாம் விட்டு வைக்க மாட்டோம் நம்ம சின்ன பிள்ளையில இல்லைங்களா? என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? அதெல்லாம் நிறைய பாத்தீங்கன்னா சைஸா பார்த்தா கையில குத்தாம நல்லா அழகா வழவழப்பா இருக்கக்கூடிய கற்களா பார்த்து நிறைய பொறுக்கி வச்சுக்குவோம். புரியுதுங்களா? 7 காய் வச்சு விளையாடுவாங்க, 7 கல் வச்சு, 5 கல் வச்சு விளையாடுவாங்க, நிறைய கல்லெல்லாம் வச்சு உட்டின்னு வச்சு விளையாடுவாங்க. அது மாதிரிலாம் நான் நிறைய விளையாடி இருக்கிறேன், நீங்களும் விளையாடி இருப்பீங்க. புரியுதுங்களா? அது பெண்களுக்குரிய அந்த பருவத்துல அந்த பெண்களுக்கு அது மேல பார்த்தீங்கன்னா ஒரு அதீத ஒரு ஆசை இருக்கும். புரியுதுங்களா? அப்ப அம்மானை அப்படின்னா காய் விளையாட்டு, சரிதானுங்களா? ஊசல் அப்படின்னா அந்த ஊஞ்சல் ஆட்டக்கூடியது, ஊஞ்சல் விளையாடக்கூடிய அந்த பருவம். அந்த வயசுல எங்க எது ஆடினாலும் போய் அதுல உட்காந்துக்குவோம். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? அந்த ஊஞ்சல் ஆடுறதுல அவ்வளவு ஒரு விருப்பமா இருக்கும் பெண் பிள்ளைகளுக்கு. ஓகேங்களா? அப்படியே ஆண் பிள்ளைகளுக்கு பாருங்க, சிற்றில், சிறுதேர், சிறுபறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரியுதுங்களா? சிற்றில், சிறுதேர், சிறுபறை. அப்ப சிற்றில் இல்லுன்னா இல்லம். புரியுதுங்களா? அப்போ மண்ணால என்ன செய்வான்னா பையன் எங்க மண்ணு கிடைச்சாலும் சரிதான், அந்த மண்ணால என்ன பண்ணும் குழந்தைங்கன்னா அப்படியே ஒரு வீடு கட்டி விளையாடுறது, மண்ணை அப்படியே கூட்டி விளையாடுறது. புரியுதுங்களா? மண்ணை கண்டா விடாது பிள்ளைங்க, ஆண் பிள்ளைகள். அந்த மாதிரி சிற்றில். சிறுதேர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எது கிடைச்சாலும் என்ன செய்யும், அதை ஓட்டிக்கிட்டே போகும். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? எது கிடைச்சாலும் அந்த ஒரு குச்சியை நட்டு அதை உடனே ஓட்டிக்கிட்டே போவான். சிறுதேர் உருட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? சிற்றில் சிதைத்தல்னு சொல்லுவாங்க. சிற்றில் சிதைத்தல்னா அந்த மண்ணு வீடா மண்ணால ஏதாவது ஒரு உருவம் மாதிரி ரெடி பண்றது, அதை சிதைச்சு தள்ளுறது, திரும்பி அந்த உருவத்தை ரெடி பண்றது, திரும்ப சிதைச்சு தள்ளுறது, அந்த மாதிரி. புரியுதுங்களா? சிறுதேர் உருட்டல், எது கிடைச்சாலும் உருட்டிட்டு ஓட்டிட்டு போயிட்டே இருப்பான். சின்ன பிள்ளைங்க பாத்துறீங்களா, அந்த சைக்கிள் டயர் எல்லாம் உருட்டிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்க ரோட்ல. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? நிறைய பிள்ளைங்க இப்பெல்லாம் அதுக்கெல்லாம் எங்க வாய்ப்பு, 24 மணி நேரம் தான் செல்லும் கையுமா இருக்குது இல்ல பிள்ளைங்க, இல்லைங்களா? எதுக்கு அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, ஒண்ணுமே கிடையாது. பிள்ளைங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கிள் டயரு, அந்த சின்ன அந்த டிவிஎஸ் குட்டி இருக்குங்களா, அதோடைய டயரெல்லாம் பிள்ளைங்க வச்சு குச்சி வச்சுக்கிட்டு தட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருப்பானுங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி எது கிடைச்சாலும் என்ன செய்யும் பிள்ளைங்க, நகர்த்திக்கிட்டு ஓட்டிட்டு ஆடுறதுக்கு நினைக்கும். புரியுதுங்களா? சிறுதேர் உருட்டல். சிறு பறை கொட்டல்னா எது எங்க எது கிடைச்சாலும் தட்டிக்கிட்டே இருப்பான் பையன். புரியுதுங்களா? கதவு கிடைக்குதா தட்டுவான், தட்டு கிடைக்குதா தட்டுவான், எது கிடைச்சாலும் தட்டிக்கிட்டே இருக்கும் பிள்ளைங்க. புரியுதுங்களா? அதான் என்னதுமா சிறு பறை கொட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வேறுபட்ட பருவங்கள். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? Right, okay. வேற என்னங்க மேடம் தெரிஞ்சுக்கலாம் பிள்ளை தமிழை பத்தி அப்படின்னா, பிள்ளைத்தமிழுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியத்துல சில வரிகள், ஒரு வரி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா குழவி மருங்கினும் கிழவதாகும் எனும் தொல்காப்பிய இலக்கணத்தால் சுட்டப்படும் இலக்கியம் பிள்ளைத்தமிழ். சொல்ற விஷயம் புரியுதாப்பா? குழவி மருங்கினும் கிழவதாகும் எனும் தொல்காப்பிய இலக்கணத்தால் சுட்டப்படும் இலக்கியம் பிள்ளைத்தமிழ். இது ரொம்ப ரொம்ப அவசியம், நல்லா கவனிச்சுக்கணும். குறிப்புலையும் இருக்குதுமா, நீங்க பார்த்து என்ன நோட் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? Right, okay. பிள்ளைத்தமிழை பத்தி வேற என்னன்னா அடிப்படையான செய்தியை சொல்றேன். பிள்ளைத்தமிழ் பாடணும்னா ஒற்றைப்படை மாதங்களை வச்சு மட்டும்தான் அந்த குழந்தைக்கு பிள்ளைத்தமிழ் பாடுவாங்க. இரட்டைப்படை மாதங்கள்ல பாட மாட்டாங்க. இப்ப நான் 5 to 6ன்னு தான் சொன்னேன். 5 தான் அந்த மெயின் பருவம். புரியுதுங்களா? அந்த 6 வரையிலங்கிறதுக்காக அந்த 6 சொன்னோம். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? ஒற்றைப்படை மாதங்களில் மட்டும் பாடப்படுவது பிள்ளைத்தமிழ். புரியுதுங்களா? அடுத்தது ஆண் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா 16 வயசு வரைக்கும் வச்சு பிள்ளைத்தமிழ் பாடலாம். பெண் பிள்ளைகளுக்குன்னு பாத்தீங்கன்னா பூ பெய்தும் வரையில, பெரியவளா ஆகிற வரையில பிள்ளைத்தமிழ் வச்சு பாடலாம். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? இதுவே அரச குமாரர்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பட்டம் சூட்டிய பிறகு பிள்ளைத்தமிழ் வச்சு பாட முடியாது. சொல்ற விஷயம் புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைத்தமிழினுடைய விதி விலக்குகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு? Right, okay. அதாவது அடுத்து வந்து முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா 16 சீர் அமைய பாடப்படுவது பிள்ளைத்தமிழ். புரியுதுங்களா? ஆசிரிய விருத்தத்தால் 16 சீர் அமைய பாடப்படுவது என்னதுமா? பிள்ளைத்தமிழ். சொல்ற விஷயம் புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? அடுத்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அதுலன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பருவத்துக்கும் என்னென்ன விளக்கம் அது எல்லாமே உங்களுக்கு நான் குறிப்புல கொடுத்துருக்கிறேன். சரிதானுங்களா? அது எல்லாமே அழகா நீங்க படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு. வேற ஏதாவது செய்தி இருக்குதா என்னன்னு நம்ம பார்ப்போம். கவனிங்க. 96 வகை சிற்றிலக்கியங்களை ஒன்று பிள்ளை தமிழப்பா. அடுத்ததுமா இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை வந்து பாத்தீங்கன்னா குழந்தையா கருதி பாடுறதா, பாட்டுடை தலைவருடைய செயற்கரிய செயல்களையும் எடுத்து இயம்புவாங்க. அதை நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். புரியுதுங்களா? 10 பருவங்கள் அமைத்து பருவத்திற்கு 10 பாடல்னா 100 பாடல்களை, இந்த எண்ணிக்கையை சொல்ல மறந்தாச்சு பாருங்க. எத்தனை பாடல் இருக்குமா இது உள்ள? ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 10 பாட்டா 100 பாட்டுமா. ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 10 பாடல்களாக 100 பாடல்கள். இது ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இரு வகையாக பாடப்படுது. சரிங்களா? அடுத்து இருபாலருக்கும் பொதுவான பருவங்கள் என்னது நான் சொல்லிட்டேன். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இப்ப இந்த பருவத்திலேயே புலவர்களுக்கு எதை பாடுறது ரொம்ப கஷ்டமா தெரியுமா? இதெல்லாம் ஈஸியா பாடிடலாமா? காப்புன்னா ரொம்ப குழந்தை பருவம் இல்லைங்களா, 3 மாசம். அது மாதிரி செங்கீரை ஏன்னா நான் சொன்ன 6 மாசம் இல்லைங்களா? அது மாதிரி பாருங்க, தாள், சப்பானி. தாள்னா தாளாட்டி, தாளாட்டு பாட பாட குழந்தை வந்து அதுக்கு இசைவு கொடுக்கும் அந்த பருவம். சப்பானி அப்படின்னா ஓரளவுக்கு அந்த நடக்க தளர் நடைன்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதுவும் சொல்லுவாங்கம்மா. சப்பானின்னா கை தட்டும் குழந்தை அந்த ஸ்டேஜ்ல, அதையும் சொல்லுவாங்க. முத்தம் அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா முத்தம் கொடுக்க கத்தும் குழந்தை அந்த ஸ்டேஜ்ல. சும்மா சும்மா நாமளே கேட்கவே மாட்டோம், அதுவா வந்து வாயோட கண்ணத்தை வச்சுக்கிட்டே இருக்கும். புரியுது? நம்ம பார்த்தா முகத்தோட முகத்தை வச்சு அப்படியே முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வருகை அப்படின்னா நல்லா நடந்து வரக்கூடிய பருவம். புரியுதுங்களா? அம்புலின்னா இந்த ஸ்டேஜ்ல குழந்தை என்ன செய்யுதுன்னு நம்மளால சொல்ல முடியாது. அதான் சொல்லுவாங்க, நிலாவை காட்டி சோறு ஊட்டக்கூடிய பருவம். அப்ப அது என்ன விஷயத்த சொன்னாலும் அதை வச்சு அழகா இணைப்படுத்தி அது என்ன செய்யுமா, விஷயத்த புரிஞ்சுக்குமா குழந்தை அந்த ஸ்டேஜ்ல. Right, okay. ஆனா இந்த ஸ்டேஜ்ல குழந்தை இன்னதான் செய்யும், இதை செய்யாது அப்படின்னு நம்ம புலவர்களால கணிக்க முடியாதான். அதனால புலவர்க்கு அம்புலி புலியாம்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? புலவர்களுக்கு அம்புலி பருவம் பாடுவது ரொம்ப கடினம்னு சொல்லுவாங்களாம். சரிதானா? Right, okay. அடுத்து கவனிங்களேன், ஆண்பார் பிள்ளைத்தமிழுடைய கடைசி மூன்று பருவம் இப்பதான் பார்த்தோம் நம்ம, சிற்றில் சிறுபறை சிறுதேர். சரிதானுங்களா? பெண்பார் பிள்ளைத்தமிழுடைய கடைசி மூன்று பருவங்கள் பாருங்க, கழங்கு, அம்மானை, ஊசல். எல்லா விளக்கமும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சரிதானா? சரி, ரைட், கவனிங்க. அடுத்தது பாருங்க, நமக்கு இதுல மெயின் விஷயமே குமரகுருபரர் பத்தி பாக்குறது தான் மெயினான விஷயமே. புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? கவனிங்களேன். காலம், இவருடைய காலம் பாருங்க, 17ஆம் நூற்றாண்டு. பரஞ்சோதி முனிவர் என்னமா 17ஆம் நூற்றாண்டு பார்த்தோம் இல்லைங்களா? குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டு. சரிதானமா? இவருடைய மொழி புலமை, இது அடிக்கடி கேட்கறாங்கம்மா, நல்லா கவனிச்சுக்கணும். தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி. தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி, இதெல்லாம் நல்லா தேர்ந்தவர், நல்லா புலமை பெற்றவர். புரியுதுங்களா? Right, okay. அவருடைய பிறந்த இடம் பாருங்க, திருவைகுண்டம். ஸ்ரீ வைகுண்டம்னு கூட நம்ம சொல்லிக்குவோம். ஸ்ரீ வைகுண்டம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸ்ரீ வைகுண்டம், அதான் திருவைகுண்டம், தூத்துக்குடி மாவட்டம். ஓகேங்களா? Right, okay. இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிச்சுங்க, நிறைய நூல்கள் எழுதியிருக்காருமா அவரு. ஒரு இடத்துல உட்காந்து ஒரு நூல் எழுதலமா அவரு, ஊரு ஊரா போய் எழுதியிருக்கிறாரு. சிதம்பரத்துல போய் கொஞ்சம் எழுதியிருக்கிறாரு, திருவாரூர்ல போய் கொஞ்சம் எழுதியிருக்கிறாரு, புரியுதுங்களா? காசியில போய் கொஞ்சம் எழுதியிருக்கிறாரு, மதுரையில போய் கொஞ்சம் எழுதியிருக்கிறாரு. இதோ பாருங்க, அந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ, அதை போய் எங்க எழுதியிருக்காரு பாருங்க. புரியுதுங்களா? வைத்தீஸ்வரன் கோயில், புரியுதுங்களா? புள்ளிருக்கும் வேலூர்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? அந்த ஊர்ல போய் அதை எழுதி வச்சிருக்கிறாரு. சரிதானுங்களா? இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கிறாருமா. அதனால இவர் என்னன்னு சொல்றாங்கன்னா சிற்றிலக்கிய வேந்தர் அப்படின்னு சொல்றாங்க. குமரகுருபரருடைய சிறப்பு பேர் என்னமா? சிற்றிலக்கிய வேந்தர் அல்லது பிரபந்த வேந்தர் எனப்படுகிறார். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? சிற்றிலக்கிய வேந்தர் அல்லது பிரபந்த வேந்தர் என்று அழைக்கப்படுகிறார். புரியுதுங்களா? இந்த சிற்றிலக்கிய இருக்கு இல்லைங்களா, அப்படியே இன்னொரு பேரையும் போடுவோம், பிரபந்த வேந்தர். ஏன்னா சிற்றிலக்கியங்களுக்கு பிரபந்தங்கள் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. புரியுதுங்களா? பிரபந்தம், புரியுதுங்களா? பிரபந்த வேந்தர், பிரபந்த வேந்தர். Right, okay. அடுத்து பாருங்கம்மா, தமிழையும் தெய்வத்தையும் இரண்டு கண்களாக, இது அடிக்கடி கேட்டாங்கம்மா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா. தமிழையும் தெய்வத்தையும் இரண்டு கண்களாக போற்றிய துறவி குமரகுருபரர். ஓகேங்களா? பாரதிதாசன் குமரகுருபரர் மீது பற்று கொண்டதால் அவரின் எதிர்பாராத முத்தம் எனும் நூலில் குமரகுருபரரை போற்றி, குமரகுருபரரை பத்தி அவர் குறிப்பிட்டிருக்கிறாராம்.
சொல்ற விஷயம் புரியுதுங்களா? நல்லா கவனிச்சு பார்த்துங்க. சரிதானா? பாரதிதாசன் அவருடைய படைப்பு என்னதுங்க? எதிர்பாராத முத்தம் அப்படிங்கிற நூல்ல குமரகுருபரரை பத்தியும் செய்திகளை கொடுத்திருக்கிறாராம். பாடப்பகுதி பாருங்க. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழில் உள்ள செங்கீரை பருவத்தின் 8வது பாடல். எத்தனாவது பாட்டாம்பா இது? 8வது பாடல். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? Right, okay. கவனிங்கம்மா, அவர் எங்கெங்க போய் என்னென்ன எழுதினாரு அப்படிங்கிறது உங்களுக்கு நான் குறிப்புல அனுப்பிடுறேன், நீங்க அழகா அதை நோட் பண்ணிக்கலாம். ஓகே, ரைட், கவனிங்களேன். பாருங்க, இவருடைய படைப்புகள் பாருங்க. கந்தர் கலிவெண்பா. இதை நீங்க அப்படி இதை மட்டும் பாத்துக்கோங்கம்மா. ஆனா நான் தனித்தனியா என்னென்ன ஊர்ல என்னென்ன நூலுன்னு முக்கியமான படைப்பு தான் அதுவும், அதை நான் தனித்தனியா கொடுத்துருக்கேம்மா, அதை நீங்க நோட் பண்ணி எழுதிக்கலாம் அப்புறமா. ஓகேங்களா? கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவள்ளி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை, திருவாரூர் நான்மணி மாலைன்னு வேற ஒண்ணு இருக்கு. புரியுதுங்களா? முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? இதெல்லாமே இவருடைய முக்கியமான படைப்புகள் தான். புரியுதுங்களா? இவருடைய படைப்புகள்ல முதல் நூல் எது தெரியுமா? கந்தர் கலிவெண்பா. இவருடைய படைப்புல முதல் நூல் எதுமா? கந்தர் கலிவெண்பா தான் ஃபர்ஸ்ட் நூல். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? ரைட், ஓகேமா. செங்கீரை பருவத்துக்கு என்ன விளக்கம் உங்களுக்கு நான் முன்னாடியே கொடுத்துட்டேன். செங்கீரை, செங்கீரைனால என்னங்க, என்ன சொன்னேன்? செங்கீரைன்னா என்ன கீரைங்க? தண்டு கீரை. நம்ம தண்டு கீரை. சொல்ற விஷயம் புரியுதுங்களா? Right, okay. செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையின் தலை 5-6 மாதங்களில் மென்மையாக அசையும். இப்பருவத்தை செங்கீரை பருவம் என்பர். இப்பருவத்தில் குழந்தை என்ன செய்யும்? இருகை ஊன்றி ஒரு கால் மடக்கி ஒரு கால் நீட்டி மென்மையாக முகமசைந்து ஆடும். சொல்ற விஷயம் புரியுதுங்களா? Right, okay. இதுல முக்கியமான இது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அணிகலன்கள் ரொம்ப ரொம்ப அவசியம்ப்பா. இதுதான் பொறுத்துகவுல கேக்குறாங்க. சரிதானுங்களா? அந்த குழந்தை கால்ல என்ன இருக்கு? அந்த குழந்தையுடைய கால்லன்னு சொல்றாரு குமரகுருபரர், அதாவது முருகபெருமான் அவருடைய கால்ல என்ன இருக்காங்க? சிலம்பு கிண்கிணி. புரியுதுங்களா? கிண்கிணி நல்லா சவுண்டோட இருக்கக்கூடிய அந்த மணி மாதிரி ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும் இல்லைங்களா? அது மாதிரி சிலம்புனா நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அரைஞான்னா அந்த இடையில கட்டக்கூடிய அந்த அரைஞான். புரியுதுங்களாமா? அடுத்து பாருங்க, சுட்டின்னா அந்த நெற்றி சுட்டி. Okay, right. குண்டலம் குழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குண்டலம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வளையம், இந்த மாதிரி வளையம். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? குழை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வந்து பாத்தீங்கன்னா கம்பியினால வளைக்கப்பட்டது. சரிதானுங்களா? ரைட்டு. சூழி அப்படின்னா தலையில் அணியக்கூடிய ஒரு அணிகலன். சரிதாங்களா? சூழின்னா என்னமா? தலையில் அணியக்கூடிய அணிகலனுக்கு பேர் தலைச்சூழி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ரைட், ஓகேமா.